எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை, வித்யாவின் குழந்தை. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அந்த ப்ராப்ளங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறத அவர் ஸ்டைலில் ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். அந்த கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் வித்யாவின் குழந்தை. அலுவலகத்தில் வித்யாவிற்கு ஃபோன் வந்தது. சாயங்காலம் பர்மிஷன் கேட்டுக்கொண்டு சீக்கிரம் வந்துடு. எதுக்குப்பா? அந்த பெங்களூர் பையன் டூரில் வந்திருக்கானா, உன்னை பார்த்துட்டு பேசணுமா, சும்மா இன்ஃபார்மலாக தான், ஒன்றும் கமிட் பண்ணிக்கல, ஃபோட்டோவை பார்த்து பிடிச்சி போயிடுச்சான். ஃபோட்டோ அமிச்சேங்களா? ஆமாம், பொண்ணுக்கும் பையனை பிடிச்சாத்தான்னு கண்டிஷனாக சொல்லிட்டேன். என்னால் ஹைதராபாத்துக்கெல்லாம் மாட்டலாக்கி போக முடியாதுன்னு சொல்லிட்டியா? ஹைதராபாத் இல்லை, பெங்களூர். ஹேபிட்ஸ் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லிட்டேன். தங்கமான பையனா, ஹெல்த் நட் ஜிம்மில் போய் எக்ஸசைஸ்லாம் பண்ணுவானா. ஆஃபீஸில் முக்கியமான கிளைண்ட் மீட்டிங் இருக்குப்பா, ஆறரை மணிக்கு தான் வர முடியும். மற்ற விஷயங்களையும் சொல்லிட்டேங்களாப்பா? அதை அப்புறம் இவ பேசிக்கலாம், எடுப்புலையே பயங்காட்ட வேண்டாம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு பர்மிஷன் வாங்க முடியாதா? அப்படி என்ன ஆஃபீஸு? இல்லைப்பா, என்னால் வர முடியாது. ஆஃபீஸ் முக்கியமா லைஃப் முக்கியமா? நீங்கள் தான்ப்பா முக்கியம். சரி சரி, அஞ்சரை மணிக்கு வந்துடும், அது வரைக்கும் பேசின்னு இருக்கேன். ஃபோனை வைத்த வித்யா இது எத்தனாவது பையன் என்று மனசிற்குள் எண்ணி பார்த்தாள். அமெரிக்கா வேண்டாம், பம்பாய் வேண்டாம், ஆடிட்டர் வேண்டாம், வக்கீல் வேண்டாம், டாக்டர் வேண்டாம் என்று இதுவரை பத்து பேரை நிராகரித்திரு நிராகரித்திருக்கிறாள். ஒவ்வொரு முறையும் அப்பா தான் நீட்டி முழக்கி, எங்கள் ஜோசியர் ஜாதகம் பொருத்தல பொருந்தலைன்னு விட்டாரு, உங்கள் ஃபேமிலியில் பொண்ணு கொடுக்கறதுக்கு நாங்கள் கொடுத்து வைக்கல, இப்படி ஏதாவது ஃபோனில் சமாதானம் சொல்லிக்கொண்டு வித்யாவை அடிபட்ட பார்வையால் அதட்டுவார். ஒரு முறை நிச்சயதார்த்தம் வரை போய் பையன் எப்பொழுதாவது சிக்கன் சாப்பிடுவான் என்கின்ற சின்ன விஷயத்தில் நின்று போயிடுத்து. யோசித்து பார்த்ததில் வித்யாதான் தயங்கி இருக்கிறாள், எல்லாம் அப்பாவுக்காக. இன்றைக்கு என்ன வயசு? இருபத்தி ஒன்பது. பரமானந்த் கூப்பிடுகிறார் என்று ஜென்னி சொன்னான். அவர் அவர் அறைக்குள் சென்றபோது பரமானந்த் இன்னொரு பிள்ளையார் பொம்மையை மேஜையில் மேல் சேர்த்திருந்தார். அது அவர் பொழுதுபோக்கு. ஜெட் பிள்ளையார் என்ன விலை இருக்குன்றார். பிள்ளையாரை விடுங்க சார், இன்னைக்கு தான் ஆஃபீஸ் கிளைண்ட் வராரு, வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க வராங்க. உனக்கு பிள்ளையார் பக்தி கிடையாதா? எனக்கு அப்பா தான் சார் எல்லாம்.
ப்ரெசன்டேஷன் கிராஃபிக் தயார் பண்ணி வச்சிருக்கியா? எல்லாம் தயார். இன்னைக்கு தான் டிசைட் பண்ண போகிறாங்களாம். பெரிய அக்கௌண்ட் இது, கிடைச்சா மூணு வருஷத்துக்கு கவலை இல்லை. சின்ன கம்பெனியை நம்பி கொடுப்பாங்களான்னு தான் சந்தேகமாக இருக்குது. பார்க்கலாமே. Switch on your charm Vidya. எனக்கு சாம் இருக்குன்றீங்களா? I feel clumsy. அந்த சந்துரு கிளைண்ட் மீட்டிங்கில் உன்னையே பார்த்துக்கிட்டு இருந்தான். ச்சே, I think உன் மேலே ஒரு க்ரஷ்ஷு. ச்சே, அவன் எனக்கு என் தம்பி வயசு சார். உன் வயசே தெரியலையேம்மா, அதான் ப்ராப்ளம். கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் மெட்ராஸ்லேயே மாப்பிள்ளை பார்த்துக்க. இந்த ஆஃபீஸை இந்த ஆஃபீஸில் யாரும் இல்லையா காதல் பண்ண? பரமா பரமானந்த் நேரடியாக புகழ்வார். இஷ்டப்பட்ட போதெல்லாம் சம்பளம் உயர்த்துவார். சபலம் காட்டாத நேர்பார்வை. பெண் பார்க்கறது எப்படி? முதல்ல நமஸ்காரம் பண்ணுவீங்களா? அப்புறம் வர்ணம் பாடுவீங்களா? கேசரி பாத்து சௌ சௌ போண்டாலாம் உண்டா? அதெல்லாம் இல்லை சார், we just talk. உங்கள் இன்ட்ரெஸ்ட் என்ன, என் இன்ட்ரெஸ்ட் என்ன, என் கேரியரும் உங்கள் கேரியரும் ஒத்து போகுமா? பையன் எந்த ஊர்? ஐஎஸ்ஆர்ஓ பெங்களூர்லையாம், சயின்டிஸ்ட்டு. சென்னைக்கு மாற்றி வருவாரா? கேட்கணும். அதை விட என் கூட அப்பாவையும் கடைசி வரை இருப்பாருங்கிறத இப்போவே கேட்டுடணும். ஒரே பண்ணா? ஆமாம். மீட்டிங் முடிந்து அக்கவுண்ட் கிடைத்த சந்தோஷத்தில் பரமானந்த் வரவழைத்த கேக் முதலானவற்றை விழுங்கிவிட்டு காகித கைக்குட்டையில் துடைத்து கொண்டு கிளம்ப ஆறரையாகிவிட்டது. வீடு சேரும்போது அப்பாவும் அந்த பையனும் வயலும் வாழ்வும் பார்த்து கொண்டிருந்தார்கள். கண்ணாடி போட்டுக்கொண்டு வழுக்கை அடையாளங்கள் தெரியும் தலையை அழுந்தவாரி நல்ல நிறமாக இருந்தான். பிராக்கெட்ல ஒரு கணம் அவன் பக்கத்தில் ரோஜா மாலையும் ரிசப்ஷன் கொண்டையும் போட்டு கொண்டு நின்றாள். பிராக்கெட் முடிஞ்சு போச்சு. அவன் சாத்வீமா சாத்வீகமாக முழங்காலில் கை வைத்து உட்கார்ந்திருந்தான். மயிலாப்பூர் டைம்ஸ் மூணு தடவை படித்து நொந்து போயிட்டாங்க என்றான். சாரி, ரொம்ப சாரி, ஆஃபீஸ் மீட்டிங் இன்னைக்கு பார்த்து. அப்பா இவருக்கு ஏதாவது கொடுத்தீங்களா? பால் மட்டும் சாப்பிட்டார், காபி குடிக்க மாட்டாராம். நல்லது, உட்காருங்க, I will change and come. உள்ளே போய் முழங்கழுவி கரும்பச்சை சாரியை அவசரமாக சுற்றி கொண்டு பவுடர் தீட்டி கொண்டு வந்தாள். அவன் அவளை பார்த்ததும் லேசாக எழுந்தான். என்ன ஏந்துக்கிறீங்க?
நீங்கள் ஐஎஸ்ஆர்ஓவில் வேலை பார்க்குறத எழுதியிருந்தீங்க. இங்கே மெட்ராஸில் உங்கள் ஆஃபீஸ் இருக்கா? இருக்குது. ஆனால் என் போஸ்ட்டுக்கு இங்கே மாற்ற மாட்டாங்க. I am a senior person. ஒரு முழு ப்ராஜெக்ட் என் பொறுப்பில் இருக்குது. அப்பா குறுக்கிட்டு, நீ வரத்துக்கு முன்னால் எல்லாம் பேசிட்டோம்மா. மிஸ்டர் தியாகராஜனுக்கு எல்லாத்துக்கும் சம்மதமா. ஒரு கல்யாணம் நிச்சயமாகி நின்று போனதையும் சொல்லிவிட்டார். எனக்கு எந்த வித தயக்கமும் இல்லை. என்ன வேலை பார்க்குறீங்க? அதுக்கு உங்களுக்கு விலாவாரியா ரிமோட் சிங் பற்றி சொன்னால் கல்யாணம் வேண்டான்னுடுவீங்க என்று சிரித்தான். வித்யாவை நேராக பார்க்காமல் அப்பாவையே பார்த்து கொண்டு பேசினான். என்னை பற்றி சொல்கிறேன் சார். நான் ஒரு மல்டிமீடியா மார்க்கெட்டிங் கம்பெனியில் அக்கௌண்ட் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கேன். நல்ல சுவாரஸ்யமான வேலை. அதனால் கல்யாணத்தை விட்டு அதனால் அதனால் கல்யாணத்துக்காக அதை விட்டுவிட எனக்கு இஷ்டமில்லை. பெங்களூரில் பிரான்ச் இருக்கா? இருக்குது, ஆனால் சின்ன ஆஃபீஸு. பெங்களூரில் எத்தனையோ மல்டிமீடியா கம்பெனி இருக்குது. அதில் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. வேலை நானே கூட தேடிக்க முடியும். எங்கள் அப்பா என் கூடவே இருப்பார். அதை சொன்னாரா முதல்ல? சொன்னார். I don't mind. பெங்களூரில் எனக்கு பெரிய பங்களாவே லீஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க ஆஃபீஸில். உங்கள் பேரண்ட்ஸ் உங்கள் கூட இருப்பாங்களா? இல்லை, அவங்களுக்கு தனியாக பசவங்குடியில் வீடு இருக்குது, அதை விட்டு வரமாட்டாங்க. வித்யா அப்பாவை பார்த்தாள். எல்லாம் சரியாக இருக்குமா, நல்ல ஃபேமிலி. இவர் தாத்தா சர்வே ஆஃப் இந்தியாவில் டைரக்டர் ஜெனரலாக இருந்தவராம் பிரிட்டிஷ் காலத்தில். டைரக்டர் ஜெனரல் இல்லை சார், ரீஜனல் டைரக்டர். மறந்துட்டீங்களா? பெங்களூர் போய் அப்பா அம்மா கேட்டுக்கிட்டு ஃபோன் பண்ணுறீங்களா? தேவையில்லை சார், நான் பார்த்து பிடிச்சதுன்னு சொன்னால் போதும், எல்லா பொறுப்பையும் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. உங்கள் டாக்டர் வெளிப்படையாக பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் வெளிப்படையாக சொல்லிடுறேன், I like her, எனக்கு இஷ்டம்தான். எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, ஒரு வாரத்துக்குள்ளே சொல்கிறோம். தாராளமா, I can wait. நான் வரட்டுமா? Nice meeting you. அவன் போனதும் வித்யா டிவியின் சத்தத்தை கொஞ்சம் அதிகரித்தாள். அப்பா கோபத்தில் முகம் சிவந்து, என்னம்மா நீ டிவியை நிறுத்து என்றார். என்னப்பா? அருமையான பையன், இந்த மாதிரி கணவன் கிடைக்க அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும். நாசாவில் எல்லாம் ட்ரைனிங் எடுத்திருக்கான். வெளிநாட்டு சேட்டலைட் நிறுவனம்லாம் இவனை கூப்பிட்றாளாம். கூப்பிடட்டும், சந்தோஷம். என்ன இப்படி கிட்ட குறையா பேசுகிற? உனக்கு கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் தானே? கல்யாணம் பண்ணிக்கணுமா?
என்ன இப்படி கேட்குற? வாழ்நாள் பூரா ஸ்பென்சராகவே இருக்க போறியா? வயசு என்ன ஆச்சு? என்னதான் கம்பெனி எக்ஸிக்யூட்டிவ் பத்து பதினஞ்சாயிரம் சம்பளம்னாலும் இயற்கை உனக்கு ஒரு ரோல் தான் வச்சிருக்கே. நீ கல்யாணம் பண்ண மறுத்தா நீ ஜென்மம் எடுத்ததோட பாதி பர்பஸ் போயிடுறது. சரிப்பா, முதல்ல பெங்களூர் பார்க்கலாம், அங்கே எங்கள் பிரான்ச்சை பார்த்துடுறேன், அப்புறம் என்னென்ன வேறு வேலைக்கு சந்தர்ப்பம் இருக்குன்னு விசாரிக்கிறேன். அந்த பையன் அப்பா அம்மாவையும் சந்திக்கலாம். That's a good girl என்று சந்தோஷமாக அவள் முதுகில் தட்டினார். பெங்களூர் சிட்டி ரயில்வே நிலையத்தின் அருகே ஒரு நல்ல ஹோட்டலில் தங்கினார்கள். அப்பா தியாகராஜனுக்கு ஃபோன் செய்ததில், என்ன சார் எங்கள் வீட்டுக்கு நேரம் வந்திருக்கலாமே, ஹோட்டலில் போய் தங்கிண்டு, எப்படியும் உங்கள் ஊருக்கும் உங்கள் வீட்டுக்கும் தானே வரப்போகிறோம், இப்போவே கார் எடுத்துன்னு வந்துடுறேன். தடுத்தாலும் கேட்காமல் ஒரு நாள் லீவ் போட்டு விட்டு தியாகராஜன் வந்து எம்ஜி ரோடில் ரியல் இமேஜ் ஆஃபீஸ்க்கு அழைத்து சென்று ஒரு காமத் ஹோட்டலில் நல்ல டிஃபன் வாங்கி கொடுத்து ரியல் இமேஜின் போட்டி கம்பெனியான ஆல்ஃபா இமேஜின் இன்டர்வியூவையும் ஏற்பாடு செய்து விட்டான். அவளுடைய சிவியை பார்த்த அந்த இளைஞன், மிஸ் வித்யா எப்போ ஜாயின் பண்ணுறீங்க அதான் கேள்வி. உங்கள் அனுபவத்துக்கும் உங்களுக்கு இருக்கிற ஒரு பேக்ரவுண்டுக்கும் உங்கள் சிவிக்கும் நீங்கள் எங்கள் கம்பெனிக்கு வரதா நினைக்கிறதே அதிர்ஷ்டம் என்று சொன்னபோது வித்யாவிற்கு மிகவும் உற்சாகமாக இருந்தது. பசவங்குடியில் தியாகுவின் பெற்றோரை சந்தித்தார்கள். பெரிய பழைய காலத்து வீடு, இருபுறமும் பல மாடி பிளாட்டுகள் முறைத்து கொண்டிருக்க பிடிவாதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டை நினைவுபடுத்தும் சுருள் ஓட்டு வீடு. தியாகு உங்களை பற்றி பூர்த்தி எல்லாம் சொல்லிட்டான். ரொம்ப வருஷமாக தேடிட்டு இருக்கிற உடுக்கி பொண்ணுக்கு இந்த அம்மா எந்த ஹேலிபெட்டா? அப்பா திறந்த காலர் கோட்டும் மப்ளரும் பெரம்பு தடியுமாக டெக்கான ஹெரல்டு படுத்தி கொண்டிருந்தார். அம்மா ரெண்டு மூக்கிலும் வைரம் ஜொலிக்க கிரணிப்பழம் போல சிவப்பாக இருந்தாள். பா சோசோ என்று இப்பொழுதே கூப்பிட ஆரம்பித்து, தியாகு இக்கதானே சம்மதம் சொல்லியிருக்கான், அதில் எங்களுக்கு தும்ப சந்தோஷா என்றாள். அவர்கள் பேசும் தமிழ் வசீகரமாக இருந்தது. அவர்கள் வீட்டு நாய்க்குட்டி வித்யாவை சந்தேகமாக முகர்ந்து பார்த்துவிட்டு அங்கீகாரம் கொடுத்து மடியில் தாவி ஏறி கொண்டது.
ஜூலியும் ஓகே சொல்லிட்டா, நீதாம்மா இந்த வீட்டுக்கு டாக்டர் இன்லா. எளிய மனிதர்கள். சாயங்காலம் ஹோட்டலுக்கு திரும்பிய போது மனம் நிறைவாக இருந்தது. தியாகு புஸ்தக அலமாரியில் நிறைய உடவுஸ் இருந்தது. கிராஸ்வேர்ட் போடுவீர்களா? என்ன ஒரு பொருத்தம். அப்பாவுக்கு பைத்தியம், எனக்கும் அது ஒட்டி நுடுத்து. ஹோட்டல் அறையில் அப்பா எதிர்படுக்கையில் படுத்து கொண்டிருந்தார். என்னம்மா சொல்ற? என்ன சொல்லணும்? சம்மதம்னு சொல்லிடலாமா? நிச்சயதார்த்தம் மெட்ராஸில் வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம்ப்பா. குவார்ட்டர்ஸ் பிரமாதமாக இருக்கு, பெரிய தோட்டம், எனக்கும் தனி ரூம் காட்டினார் தியாகராஜன். இப்போவே குழந்தை பிறந்த அட்மிஷனுக்கு சொல்லி வச்சிருப்பார் போல என்று சிரித்தாள். Systematic man. எனக்கு இன்னைக்கு தாம்மா பரிபூர்ண சந்தோஷம். இது நாள் வரைக்கும் என்னால் உன் கல்யாணம் தள்ளி தள்ளி. அப்பா, அதை பற்றி இப்போ பேச வேண்டாம். ராத்திரி சப்தம் கேட்டு எழுந்தாள். ஏசியை அப்பா அணைத்திருந்தார். அப்பா படுக்கையில் உட்கார்ந்து தலையை பிடித்து கொண்டு ஹல் என்று கனைத்து கொண்டிருந்தார். விளக்கை போட்டாள். என்னப்பா? பிரீத்திங் ட்ரபிள், கொஞ்சம் மூச்சு விட கஷ்டமாக இருக்கு, சரியா போயிடும். அப்பாவின் முகம் முழுவதும் மூச்சு இழுக்கும் முயற்சியில் சிவந்து கன்னம் உப்பியிருந்தது. கண்களில் நீர். ஒரு நூல் மூச்சு வரக்கூட மிகவும் திணறிக் கொண்டிருந்தார். தியாகராஜனுக்கு ஃபோன் செய்தால் உடனே வந்து அப்பாவை அழைத்து சென்று ராஜாஜி நகரில் ஒரு கிளினிக்கு அழைத்து சென்றார்கள். இரவு ரெண்டு மணி. அவருக்கு ட்ரிப்ஸ் கொடுத்து டெரிஃபிலின் ஏற்றியதில் நெஞ்சில் ஒலித்த சீட்டு ஒலி குறைந்து சாவகா சுவாசம் திறந்து கொண்டது. டாக்டர் தூக்கம் கலந்த விழிகளுடன் வெளியே வந்தார். சார், இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆஸ்மாட்டிக் அட்டாக் வந்து வருமா சார்? வரும், ஆனால் இத்தனை தீவிரமாக வந்ததில்லை. என்ன கொடுத்தீங்க? ஆக்சிஜனா? பெங்களூரில் போலன் ஜாஸ்திமா, அதோட காற்றுல ஈரம், லேசான குளிர் எல்லாம் சேர்ந்து ஆஸ்மாக்காரங்களுக்கு சரியான ஊர் இல்லை இது. பயப்பட ஒன்றும் இல்லை. எப்போ ஊருக்கு போக போகிறீங்க மிஸ்டர் சுப்பிரமணியம்? நாளை ராத்திரி என்று திணறினார். முடிஞ்சால் பகல் வேளையிலேயே பிரயாணம் செய்யுங்கோ. பங்காரப்பேட்டை தாண்டினதும் சரியாக போயிடும் பாருங்கோ. இந்த ஊர் அப்படிப்பட்ட ஊர், ஆஸ்மாக்காரங்களுக்கு ஒத்து வராது. மதியம் பிருந்தாவன் எக்ஸ்பிரஸில் புறப்பட்ட போது தியாகராஜன், மே மாதம் ரெண்டாம் தேதி என் பிறந்த நாள், அப்போ நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம். இல்லை மிஸ்டர் தியாகராஜன், நாங்கள் ஊருக்கு போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறோம் என்றாள். What you mean? எல்லாம் தீர்மானிச்சாச்சு. என்ன தீர்மானிச்சாச்சு? உங்களால் பெங்களூரை விட்டுட்டு வர முடியுமா?
இந்த ஐஆர்எஸ் ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் முடியாது, பிற்பாடு யோசிக்கலாம். உங்களால் எப்பவுமே பெங்களூரை விட்டு வர முடியாது. எதுக்கு விடணும்? நல்ல ஒரு பெரிய வீடு, அப்பா அம்மா உறவுக்காரங்க அத்தனை பேர் இருக்காங்க. எப்படி வருவீங்க சொல்லுங்க? ஷாருக்கு ஒன்றா மாற்றிக்கலாம். ஷார் ஸ்ரீஹரிகோட்டா அப்போ பார்த்துக்கலாம். அப்பாவால் பெங்களூரில் வாழ முடியாது. What do you mean? There is a solution. வாழ போகிறது நீங்களா அப்பாவா? அவர் தனியாக மெட்ராஸில் இருக்கட்டுமே. இல்லை சார், இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் எட்டு முறை தள்ளி போட்டிருக்கேன். அவர் என் கூட தான் இருக்கணும். ஏன்னு கேட்கலாமா? நமக்குள்ள தீவிரமாக ஏதாவது உறவு முறை வந்தால் காரணத்தை சொல்கிறேன், ப்ளீஸ். அவன் முகத்தை பார்க்க பரிதாபமாக இருந்தது. வார வாரம் போய் போய் அடிக்கடி பார்த்துக்கலாமே. என்ன இது வித்யா? இல்லை, அவர் என் கூட தான் இருக்கணும். எங்களால் பெங்களூர் வர முடியாது பாருங்கோ. எப்படி மூச்சு வாங்குறது நீங்களே பாருங்களேன். எங்களை பிடிக்கலையா உங்களுக்கு? அப்படி இல்லை சார், எங்களுக்கு பாக்கியம் இல்லை. அப்பா இன்னும் மூச்சு வாங்கி கொண்டு தான் இருந்தார். எப்போ ரயில் புறப்படும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். ரயில் புறப்பட போகிறது என்றாள் தியாகராஜனை பார்த்து. சரி, நான் வரேன். இன்கேஸ் நீங்கள் முடிவை மாற்றிண்டா நிச்சயம் ஃபோன் பண்ணுறேன். கை கொடுக்க முற்பட்டவனை வணங்கினாள். சென்னைக்கு வந்ததும் அப்பாவுக்கு சரியாகிவிட்டது. உங்களால் பெங்களூரில் இருக்க முடியாதுப்பா, எதுக்கு போட்டு சிக்கலாக்கிக்கணும்? இருந்தாலும் நீ செஞ்சது நன்னாவே இல்லை. அருமையான மாப்பிள்ளை பையனை வானாம்னுட்டிய சிந்து பாத்து கிழவ மாதிரி உன் முதுகில் உட்கார்ந்துட்டு இருக்கேன்னா. ச்சே, அப்படிலாம் பேசாதீங்கப்பா. எப்போதாம்மா உன் கல்யாணம் என் உனக்கு கல்யாணம் நடக்கும்? எப்போ தான் நீ செஞ்சுப்ப? அவசரம் இல்லைப்பா, எனக்கு செத்து போகணும் போல இருக்குது. செத்து போனால் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். எதுக்காக இந்த மாதிரி தியாகம் பண்ணி என் உயிரை எடுக்கிற? தியாகம் இல்லைப்பா இது, பின்ன கைமாறு. எனக்காக என்னை வளர்க்கறதுக்காக நீங்கள் பண்ணினது தான்ப்பா தியாகம். அம்மா செத்து போன போது எனக்கு என்ன வயசுப்பா? மூணு. மறு கல்யாணம் பண்ணிக்காம என்னை தாயுமாகவும் தந்தையுமாகவும் இருந்து வளர்த்ததற்கு ஒரு அரைக்கால் இன்ச்சாவது நன்றி தெரிவிக்க வேண்டாமா? எனக்கு அவசரம் இல்லைப்பா. இப்படியே போனால் நீ கல்யாணம் இல்லாமல் காலம் கழிக்கணும். போனால் போகிறது, எனக்கு அது முக்கியமாக படலை. You have a biological role Vidya. பிள்ளை பெற்றுக்கிறது அதானே. ஆமாம், உங்கள் அம்மா போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கா, வித்யாவுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிறப்ப மறுபடியும் ஜென்மம் எடுப்பேன்னு, உங்களெல்லாம் பார்க்க வருவேன்னு.
வித்யா அவர் கைகளை பிடித்து கொண்டாள். அவர் கண்களில் திரண் கண்ணீர் திரண்டதை சிரமப்பட்டு கண் சிமிட்டலால் தடுக்கும் ஒரு தடுத்தும் ஒரு முத்து தப்பி மணிக்கட்டில் தெரித்தது. அப்பா, எனக்கும் கனவுல அடிக்கடி வருவாப்பா அம்மா. எப்பவும் அப்பாவை சரியாக கவனிச்சுக்கோம்மான்னு தான் சொல்லுவா. எனக்கு கல்யாணம் குழந்தை எல்லாம் முக்கியம் இல்லைப்பா, நீங்கள் தான்ப்பா என் குழந்தை என்றாள் வித்யா. வித்யாவின் குழந்தை என்ன ஒரு சூப்பர்லேட்டிவ் கதை. எங்கள் ஆற்றுல இந்த மாதிரி ஒரு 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 கேரக்டர் நான் பார்த்துருக்கேன். பேர் லக்ஷ்மின்னு பேர். Of course she did it for her mother. எல்லா குடும்பத்துலேயும் பார்த்தோன்னா இப்படி ஒரு கேரக்டர் இருந்திருப்பா. அவளோட பார்வைகள் அதுவே வேறு மாதிரியாக இருக்கும், அதை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அது உத்தமமான ஒரு கேரக்டர்ஸ். எங்கேயோ அதை தேடி பிடிச்சி என்ன ஒரு பேக்ரவுண்டோட ஒரு கதை எப்படி வருது. ஒரு ஸ்டேஜில் அந்த கல்யாணத்தை இவ்வளோ தட்டுறது நமக்கே பிடிக்காத மாதிரி இருக்கும். அப்பா பாவம் மனசு விட்டு நான் உயிரோடு இருந்தும் உன்னை சாவடிக்கிறேன், என்ன உன் லைஃபை குறுக்கிடுறேன்னு கடைசியாக அஸ்திரமாக போட்டு பார்ப்பார், அம்மா வந்து போகிறப்பான்னு. இல்லை, நீதான்ப்பா என் குழந்தான்ப்பா. நல்ல வசதியான வேல்யூஸ் இருக்கிற கதைகளை நிறைய எல்லாரும் கொடுத்துருக்காங்க. நமக்கு சுஜாதா நிறையவே கொடுத்துருக்கார். அதில் இது ஒரு சிறந்த கதை. அதான் நாளைக்கு வந்து படித்து உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். நிச்சயமாக இதை நீங்கள் நன்றாக ரசித்து படிப்பீர்கள், கேட்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.